தகுதி அற்றவர்கள், நிர்வாகம் செய்வதற்கு தகுதி அற்றவர்கள், பொய் சொல்வதற்கு மட்டும்தான் தகுதியானவர்கள். திமுக என்றாலே பொய். இதுல நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. அதுல இதுல நான் ஒரு சில வாக்குறுதிகளை நான் சொல்ல, எல்லாத்தையும் நான் நேரம் இல்லை, எல்லாத்தையும் நான் சொல்ல நான் ஏன்னா உங்களுக்கு புத்தகம் கொடுத்துட்டேன் நான் அதுல. அதனால இந்த இப்போ இப்போ மாநில சுயாட்சி, தமிழ் வளர்ச்சி, இதுல பாத்தீங்கன்னா மாநில சுயாட்சி, கல்வி வளர்ச்சி ஆகியவை சார்ந்த மொத்தம் பன்னிரண்டு வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டிருந்தன. அவற்றில் எட்டு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டது நிறைவேற்றப்படவில்லை. பன்னிரெண்டுல எட்டு நிறைவேற்றப்படவில்லை. மூன்று வாக்குறுதிகள் அறகுறையாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரே ஒரு வாக்குறுதி மட்டும்தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, மாநில சுயாட்சி, தமிழ் வளர்ச்சிக்காக. ஈழத்தமிழ் நலன் தொடர்பாக திமுக சார்பில் நான்கு வாக்குறுதிகள், அது ஒன்று கூட நிறைவேற்றப்படவில்லை. ஒன்னே ஒன்று. நிர்வாக சீர்திருத்தம் மற்றும் சேவை உரிமை சட்டம் இல்லை. அதில் நிர்வாக சீர்திருத்தம் தொடர்பாக மொத்தம் ஒன்பது வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டிருந்தன. அவற்றில் எட்டு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. ஒரே ஒரு வாக்குறுதி அறகுறையாக. அதில் ஒரு உதாரணம் நான் சொல்றேன். லோக் ஆயுக்த அமைப்பு வலுப்படுத்தப்பட்டு அமைச்சர்கள் உள்ளிட்டோர் மீதான குற்றங்கள் விரைந்து விசாரிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்படும் என்று வாக்குறுதி எண் பதினெட்டு. இந்த லோக் ஆயுக்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கடந்த ஆட்சி காலத்துல பண்ணாங்க. இவர்கள் வந்து அதில் இரண்டரை ஆண்டு அதில் லோக் ஆயுக்தாக்கு ஒரு தலைமை கிடையாது. நான் தொடர்ந்து வலியுறுத்தி அறிக்கை விட்டு அழுத்தம் கொடுத்த பிறகுதான் சமீபத்தில் மூன்று மாதத்துக்கு முன்புதான் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு போட்டிருக்காங்க, நம்ம மெம்பர்ஸ் போட்டிருக்காங்க. ஆனா ஒரு துரும்ப கூட எடுத்து வைக்கல. இன்னொரு அஞ்சு மாசம் தான் இருக்கு ஆட்சி காலம். ஒரு குற்றச்சாட்டு கூட இல்லையா? ஒண்ணு கூட இல்லையா? அவங்க திமுகவும் லோக் ஆயுக்தாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. கர்நாடகால எவ்வளவு வலுவாக இருக்கிறது லோக் ஆயுக்தா. அங்க கர்நாடகால முதலமைச்சரே அழைக்கிறாங்க, லோக் ஆயுக்தா விசாரிக்கிறாங்க. ஆனா இங்க ஏன்னா இவங்களுக்கு அதெல்லாம் வேண்டியது கிடையாது. ஆனா வெறும் பேப்பர்ல மட்டும் தேர்தல் அறிக்கையில மக்களை ஏமாத்துவதற்கு நாங்க உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் செய்யறோம். சேவை உரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்டு செயல்படுத்தப்படும் வாக்குறுதி எண் பத்தொன்பது. எவ்வளோ ஒரு மோசடி இதெல்லாம். சேவை பெறும் உரிமை சட்டம் என்று நாங்கள் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமாக நாங்கள் எங்களுடைய கோரிக்கை இந்தியாவில் எவ்வளோ மாநிலங்கள்ல கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த சட்டம் இருந்தால் இப்ப உங்க நீங்க அறிவிச்சிருக்கீங்களே தேர்தலுக்கு ஆறு மாதத்துக்கு முன்பு திமுக அரசு உங்களுடன் ஸ்டாலின், எங்களுடன் ஸ்டாலின், அவர்களுடன் ஸ்டாலின், இவர்களுடன் ஸ்டாலின் எல்லாம் தேவையில்லை. ஏன்னா அந்த ஒரு சட்டம் கொண்டு வந்தாலே போதும். நீங்க சிறப்பு முகாம் நடத்தணும்னு அவசியம் கிடையாது. மக்களுடைய பணத்தை ஏன் வீணாக்குறீங்க? அந்த சட்டம் கொண்டு வந்திருந்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு ரேஷன் கார்டு வேணுமா, நீங்க விண்ணப்பம் ஆன்லைன் பதில் பதினஞ்சு நாள்ல கொடுக்கணும்.
இதுதான், இது சிம்பிள் லா. ஏன் மற்ற மாநிலங்கள் இருக்கு, உங்களையால கொண்டு வர முடியல? எதுக்கு நீங்க சத்தியம் பண்றீங்க? கொண்டு வருவோம் சத்தியம் எதுக்கு பண்ணீங்க? எதுக்கு பொய் சொல்றீங்க? ஏன் ஏன் கொண்டு வர முடியல? என்ன ஏன் நிர்வாகம் பண்றீங்க? சாதாரண சட்டங்கள் இதுல. ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் வாக்குறுதி எண் இருபத்தி ஒண்ணு. கொண்டு வருவாங்களா? கொண்டு வந்தாங்கன்னா இவங்க தான் முதல்ல இருப்பாங்க. அரசு நிர்வாகத்தில் சிக்கன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும், அமைச்சர்களின் தேவையற்ற செலவு பயணங்கள் தவிர்க்கப்படும். வாக்குறுதி எண் இருபத்தி நாலு. அது நடக்குதா இங்க? ஏன் இப்போ முதலமைச்சர் இப்போ வெளிநாட்டுக்கு போக போறாரு. முதலமைச்சருடைய பயணம் இப்போ நான் ஐந்தாவது பயணம். முதல்ல துபாய் போயிட்டு வந்தாரு, அப்புறம் சிங்கப்பூர், ஜப்பான் போனாரு, அப்புறம் ஸ்பெயின் ஏதோ பதினாலு நாள் போனார், அமெரிக்கா பதினேழு நாள் போனாரு. இந்த நான்கு பயணமும் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கோடி வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். அதுல நான் கேட்கறது, மீண்டும் மீண்டும் கேட்கறது, நான்கு முறை போனீங்களே முதலமைச்சர், எவ்வளோ கோடி செலவு பண்ணுங்க, இதுல எவ்வளவு உங்களுக்கு அது பயன்பட்டிருக்கு தமிழ்நாட்டிற்கு? பதினெட்டாயிரம் கோடி உங்களுடைய பயணத்துல அதுல எவ்வளவு முதலீடு நடந்திருக்கிறது, எவ்வளோ அதுல எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கிறது? அது இந்த ரெண்டே ரெண்டு கேள்வி தான் நான் கேட்டேன். நீங்க இங்க வெள்ளை அறிக்கை கூட கொடுக்க வேண்டாம், நீங்க ரெ- ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. பதினெட்டாயிரம் கோடியில எவ்வளவு முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு வந்திருக்கு, கையெழுத்துல நான் கேட்கல, அதுல எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அவங்களால சொல்ல முடியுமா? பூஜ்ஜியம். இப்போ ஐந்தாவது முறை போறாரு முதலமைச்சர், வெளிநாட்டுக்கு போக போறாரு. எவ்வளோ ஒரு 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 டிராமா பண்ணுவாங்க, ஆக்ஷன் கேமரா டேக் அதான் நடக்கும், கையெழுத்து போடுவாங்க, அப்புறம் விளம்பரம் வரும், நீங்க செய்தி போடுவீங்க, மக்கள் ஏமாந்துட்டு இருப்பாங்க. உழவர்கள் நலன், தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பு உழவர்கள். தமிழ்நாட்டில் அறுபத்தி மூன்று விழுக்காடு மக்கள் உழவை சார்ந்தவர்கள், உழவு தொழிலை நம்பி இருக்கின்றவர்கள். அறுபத்தி மூன்று விழுக்காடு. ஆனா அவங்க தமிழ்நாடு ஜிஎஸ்டிபி கான்ட்ரிபியூட் பண்ணது வெறும் பதினோரு பர்சன்ட் தான். அறுபத்தி மூணு மக்கள், அறுபத்தி மூணு பர்சன்ட் மக்கள் கான்ட்ரிபியூஷன் டு the G S D P வெறும் பதினோரு பர்சன்ட் தான். அதனால இப்போ சர்வீஸ் செக்டர் தான் ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் இருக்கு. அப்புறம் மேனுஃபேக்சரிங் வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செவன் தேர்ட்டி பர்சன்ட் கிட்ட இருக்குது அதில். ஸோ இது இதுல முக்கியத்துவம் கொடுக்கணும். பட் என்னங்க உங்களுக்கு புரியுது? உழவர்கள் நலன் மற்றும் வேளாண் தொடர்பாக மொத்தம் ஐம்பத்தி ஆறு வாக்குறுதிகள்.
அவற்றில் நாற்பத்தி ஓரு வாக்குறுதிகள் மட்டும்தான், நாற்பத்தோரு வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. ஐம்பத்தி ஆறுல ஏழு வாக்குறுதிகள் அறகுறையாக, எட்டு வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நினைச்சு பாருங்க, ஐம்பத்தி ஆறுல வெறும் எட்டு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்போ எவ்வளவு ஒரு பித்தலாட்டம், எவ்வளவு ஒரு பொய் சொல்லுகின்ற திமுக அரசு. அதில் ஒரு சில நான் சொல்றேன். ஊரக பகுதியில் உற்பத்தி செய்யப்படும் அனைத்து பொருட்களையும் விற்பனை செய்வதற்கான சந்தைகள் உருவாக்கப்படும், வாக்குறுதி முப்பது. பண்ணாங்களா? இல்ல. கேரளாவில் செயல்படுத்தப்பட்ட செயல்படுத்துவதை போல் தமிழ்நாட்டில் அனைத்து வேளாண் விளை பொருட்களுக்கும் கொள்முதல் விலை நிர்ணயம் செய்யப்படும், வாக்குறுதி எண் முப்பத்தி ரெண்டு. நடக்கல. விவசாயிகளின் ஒப்புதல் இல்லாமல் விளைநிலங்களை வேறு பயன்பாட்டிற்கு மாற்றுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதுல அந்த வாக்குறுதி மட்டும் நிறைவேற்றல, அதுக்கு நேர் எதிராக செயல்பட்டு இருக்கிறாங்க. விவசாயிகள் விவசாய பயன்பாட்டுக்கு இல்லாம அவங்க ஒப்புதல் அளிக்கலைன்னா, ஏன் இந்த திமுக அரசு தானே விவசாயிகளை குண்டர் சட்டத்துல போட அரசு. இந்தியாவில இல்ல உலகத்துல எந்த விவசாயியாவது குண்டர் சட்டத்துல போடுவாங்களா? இந்த திமுக அரசு எதுக்கு போராடினாங்க விவசாயிகள்? எங்க நிலத்தை நாங்க கொடுக்க மாட்டோம்.